அன்றைக்கி தெருவில் திடீர்னு ஹார்ன் சத்தம் பலமாக கேட்டது. எல்லோரும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. என்னென்னு வெளியே போய் பார்த்தா காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற கார் தீப்பற்றி எரிஞ்சிட்டு. அது அது எப்படின்னா பேட்ரி பக்கத்தில் ஏதோ ஷார்ட் சர்க்யூட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ இணைப்புகள் தவறாக வந்ததுனால அது ஸ்பார்க் ஆகி காரு, நல்ல இண்டிகா கார், பழைய மாடல் இண்டிகா காரு டக்குன்னு தீ பிடிச்சிருச்சு. தீ பிடிச்சி அணைக்கிறதுக்கு நாங்கள் நிறைய முயற்சி பண்ணோம். இப்போ பைப் எடுத்துலாம் வந்து அணைச்சி பார்த்தோம். அது ஓரளவு கட்டுக்குள்ளே வந்தது. இருந்தாலும் ஃபயர் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. தென்காசி ஃபயர் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணோன்னே அவங்களும் உடனே கிளம்பி வந்துட்டாங்க. உடனே இந்த அட்ரஸ் கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி நூற்றி எட்டுக்கும் சில பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க. நூற்றி எட்டில் உள்ளவங்களும் ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. உடனே வேகமாக ஃபயர் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மடமடன்னு அவங்களும் அந்த அதுக்குள்ளே தீலாம் கட்டுக்குள்ளே வந்துருச்சு. அது டீசலில் டேங்க் அந்த பக்கம் எதுவுமே போகலை. அதனால் ஓரளவு கட்டுக்குள்ளே இருந்துருச்சு. ஃபயர் சர்வீஸ் நம்பர் எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Fire fire Tenkasi fire station number zero four six double three two double two one double six. இந்த நம்பர் எல்லோரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணோன்னா உடனே வந்து அவங்க வந்துடுவாங்க. உடனே கால் பண்ணோன்னா வந்துடுவாங்க. அதனால் ஃபயர் ஸ்டேஷன் நம்பர் வந்திருக்காங்க. இது எந்த அசம்பாவிதமும் யாருக்கும் நடக்கலை. ஈஸியாக அணைக்க முடிஞ்சிச்சு. காரை பாருங்கள், கார் பயங்கரமாக சேதமாயிடுச்சு. அதனால் கார் வச்சுருக்கவங்க ரொம்ப சேஃபாக வச்சுருக்கோம். பிடிச்ச உடனேயே பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள உள்ள காரு, பக்கத்தில் நின்ன காரு, பக்கத்தில் இருந்த பைக் எல்லாத்தையுமே உடனே அப்புறப்படுத்திட்டோம். நெருப்பு மற்ற வண்டிகளுக்கும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. கார் இதேமாதிரி ஏதாவது தீப்பிடிக்கிற பொருள் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் கார் பக்கத்தில் சிலிண்டர் வைக்காதீங்க. பா கார் பக்கத்தில் எதுவும் நெருப்பு ஈஸியாக பற்றி கொள்கிற பொருட்களை வைக்கக்கூடாது. இதெல்லாம் தூரமாக வச்சுக்கோங்க.
சார், இந்த வயசு எத்தனை சார் உங்களுக்கு? Sixty three. அப்பா பேர்?